இந்த கும்பகர்ணன் வந்து ஸ்ரீலங்கால பிறந்திருக்கலாம் ஆனா இன்னைக்கு பரவசமா ஊர்ல இருக்க நாடு கூட பதவி இருக்கு எல்லாம் கும்பகர்ணம் தூங்க வேண்டியது ஏந்த சாப்பிட வேண்டியது மறுபடியும் தூங்க வேண்டியது ஏந்த சாப்பிட வேண்டியது தொழில் ஜோலி மெடிடேஷன் அதை பத்தி ஒண்ணு கதல இதுக்காக மூலமா நம்ம சாஸ்திரத்துல குடக்கடவன் கொடுத்துட்டே இருப்பான் இல்ல தொழிற்சேசன பூஜா பண்ணதும் செப்தனா தெலுங்கு பாஷாலு அது காப்பாற்றணும் அது எத்தனை காப்பாற்றும் பேங்க் ஐநூறு ரூபா போட்டா ஐநூறு ரூபா தான் நிறுத்த முடியும் ஏதோ வட்டி சேர்த்திருந்தா மூணு ரூபா அஞ்சு ரூபா கூட வரும் நம்ம சேர்த்திருக்கிறதுலாம் நெகட்டிவ் சப்ஸ்காரஸ் பாசிட்டிவா இருந்தாலும் இருக்கட்டும் அதுக்கு வட்டி சேர்த்துட்டு அந்த வட்டியை நம்ம கரைக்கிறது கூட நம்மள்கிட்ட ஒரு சக்தி இல்லை ஒரு விருப்பம் இல்ல ஒரு அவகாசம் இல்ல நம்ம சொல்லிக்கிறோம் அதுக்கும் ஆண்டவன் தான் அருள் செய்யணும் சகாயம் செய்யணும் அப்படின்னு கூட கூட ஆண்டவா ஆண்டவா நம்ம ஊர்ல சில கழவாள் காத்தால ஏற்பட்டு சரீரத்து துர்பலம் தள்ளாமல் சொல்லுவா தமிழ் வயசான வாழலாம் இந்த தள்ளாமல் பரப்பாத்தா இந்த தூக்கடை கேது அப்படின்பா ஒண்ணுக்கும் மீட்டிங்க கிடையாது அவ போக விரும்பல அங்க இருந்து ஒரு எதிர்மொழி மாதிரி எதிர்பார்க்கிறான் இன்னும் கொஞ்சம் நாள் குழந்தை பார்த்துக்கிறேன் கஷ்டப்படாது நான் எதிர்கட்ச உடைக்கின்ற கவலை அங்கே இருந்து ஒரு பிரச்சினை மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்க்க இப்படியே நம்ம அக்க ஒரு பண்ணிட்டு வாழ்க்கையை

எத்தனை தலைமுறையா நம்ம கோவிலுக்கு போயிட்டு இருக்கோம் எங்க தாத்தா குடுத்திருப்பி போயிட்டு இருந்தாங்க குழு தாத்தா அவரு அப்படி இருக்காங்க குலத்துல ஒரு தெய்வம் குலத்துக்கு ஒரு வந்து தென்கழுவதை ஏற்றப்பட்டு போறதுக்கு குடும்பத்தையே ஒரு முப்பது வருஷமா துணி தோட்ட ஒரு வண்ணான் வீட்டு வேலைக்காரி நம்ம கடவுள் அந்த மாதிரி நினைச்சுட்டு இருக்கோம்

அவர் கிசைய பார்மதி வாழும் கடவுளா இருந்தான்னு கத்திரிக்காய் இருந்தாரு அவளுக்கு அவன் அவன் வாரியா உடனே இவர் வந்து கண்ணு என்ன அப்படி பிரியம்மா அப்போ க கையில பிடிச்சிருப்ப கூட முடியாது ஏன்னா அவனா உண்டாக்கி போட்ட சமஸ்காரத்துக்கு அவன் வந்து இப்போ அதிகமாக இருக்கிறான் அதனால் கடவுளால நம்ம சம்ஸ்காரத்தை ஒரு அணு மாற்ற கூட மாற்ற முடியாது இழுக்க முடியாது நீக்க முடியாது

அந்தமான் தீவு இல்ல நிக்கோபார் இல்ல ஸ்கில்லா அண்ட் ஷாரிப் டீசல் இருக்கு அதுக்கு நடுவுல போட்டு எடுத்து போறது ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி நமக்கு கடவுள் ஒரு பக்கம் குருநாதர் இன்னொரு பக்கம் என்ன பழைய பழக்க வழக்கங்கள் சம்பிரதாயம் சரித்திரம் குல ஆச்சாரம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு நூத்தன மார்க்கு சில பேர் திருத்தார் பண்ணுவாங்க எஸ்பெஷலி இந்த புஜாரி எல்லாம் எங்கையாடி அங்க கொடுத்த கட்டுப்பூடியில் எல்லாம் ஏமாத்திட்டு இருக்காங்க கோவில் குளத்துல இல்லாதது இங்க இருந்தா அதை கேட்டு இப்படி இருக்கு இப்படி போறதா இப்படி போறதா இப்படி போறதா இப்படி போறதா தெரியாம திண்டாடி இருந்து சிவசிவான்னு உட்காந்துட்டு கொண்டு அந்த இருக்க மெடிடேஷன் பண்றான் குரு ராமச்சந்திரன் சிவான்னு சொல்லிட்டு உட்காந்தா எந்த சிவன் வர போறான் எந்த குரு ராமச்சந்திரன் தான் வர போறான் இல்லையா ஏ பரம்ிதா அப்படின்றா இந்திய தேசத்துல அவர் யாரு பிரம்மதேவன் பிரம்மா வந்து கங்காவிய சமிச்சு காதலாயிடுற பாட்டு எல்லாம் உண்டு இந்த கூட இதெல்லாம் அப்படின்னா இருந்து இருக்கணுமே அங்க போய் காதல் பண்றதுக்கு அவ அப்பா பிரம்மதேவர் கோவம் வந்து மூணோகத்துல மனுஷன் அருகன் இங்க வந்து அந்த மாதிரி இந்த உணர்ச்சிகள் ஏற்படக்கூடாது தேவர் ஏற்பட்டால் கேட்கப்படுறது இல்லையா உணர்ச்சி வசப்பட்டால் அப்படின்னு சொல்லியா தமிழ உணர்ச்சி வசப்பட்டு கொலை செய்தால் உணர்ச்சி வசப்பட்டு காதல் செய்தால் உணர் ப உணர்ச்சி வசப்பட்டு குழந்தை கலந்து விட்டது

என்ன எங்க உங்க கடவுள் தூணிலும் துறம்பிலும் இருப்பா இருந்தாக்கோ இங்க தூட ஒத்துக்கிறான் நர்சு பண்ற அதே மாதிரி கம்சம் கேட்கலாம் ஏ விஷ்ணு நேரமா ஒரு தெய்வம் தான் அவர் வந்தாச்சு அவர் கட்டவரல சப்பிடி சிரிச்சிட்டு இருக்கார் கோள்ள பருவத்துல கால் கெட்டவர கை கெட்டவரல்ல இல்ல கால் கட்டவரு வயசாச்சிதான் பண்ண முடியும் அதனால இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை அதுக்கு போறதுக்கு கடவுள் இல்லைன்னு சொல்லவா எல்லாம் ஒன்றே குலம் ஒரே தெய்வம் தான் சொல்லி அவாத கன்ஃப்யூஷன் இல்ல இல்லையா நான் அதான் பேர் சொல்ல விரும்பல அதான் உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில இது சீட்டாட்டமா சீட்டு போட்டு போட்டு பாக்குறதுக்கு வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கிறவா நாளைக்கு இருப்பாதான் யாருக்குமே தெரியாது இன்னைக்கு இருக்கிறோம் பேசி இருக்கிறோம் அடுத்த நிமிஷம் இருப்பாதான் இல்லையா அவனுக்கே தெரியும் யாருக்கடா தெரியும்னா கடவுள் ஒருக்குதான் தெரியும் அந்த வாழ்க்கைய நம்ம வீண் பேச்சுல வீண் சச்சரவுல உணர்ச்சி வசப்பட்டு நம்ம கால போக்க போக்கலாமா இல்ல ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் காலையில் மெடிடேஷன் சாயந்தரம் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கிளீனிங் ராத்திரி பத்து நிமிஷம் பிரேயர் இதை செஞ்சு நம்ம வாழ்க்கையை ஒரு மாற்றம் அமைக்க முடியாத சக்தி இருக்கிற போது அதை செய்யணுமா இதான் பிரச்சனை மறுபடி போய் அது விரும்பல இன்னைக்கு அதுக்கே அலுப்பு நீ பேசி பேசி ஒன்னும் பிரயோஜனம் இல்ல ஏன்டா ஒன்னுடைய மூச்சை வீணா வேஸ்ட் பண்ற உனக்கோ வயசாச்சு அப்படின்றது இது சோ இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல நம்ம இதை செய்யணும் எனக்கு ரொம்ப அருகே ப்ரோகெண்டு வர ஒரு ப்ரிசெப்டர் ஏதோ பிரிசப்டர்களோட கூட்டத்தில் இருப்போம் இதை பத்தி பேசிட்டு இன்னைக்கு அழகார் ஊராட்சி வசப்பட்டு அவர் பேசியிருக்கார் இப்போ தாய போட்டு என்ன சாப்பிடலாம்னா என்ன சொல்றது நான் சொல்ல விரும்பல இல்லையா பூனைய போய் நீ என்ன சாப்பிடலாம்னா ஒரு எளிய பிடிச்ச வந்து குடுக்கும் எதுக்கு என்ன போனா அதுக்கு தகுந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு உருப்படியா ஒரு இன்ஃபர்மேஷன் கிடக்கும் நமக்கு முதல்ல தெரியணும் போஸ்ட் ஆபீஸ்ல போய் ரெண்டு கிலோ கத்திரிக்காய் கொடுக்கா எங்கடா வந்த தண்ணி எண்ணி போட்டு வந்தியம் இல்லையா கத்திரிக்காய் கடையில போய் சாப்பி ஒரு ரெண்டு ஸ்டாப் கொடுக்க அவன் சொல்லுவான் சரி கேஸ் போல் இருக்கு பக்காவா ரொம்ப போதை போல் இருக்கு தண்ணி கத்துக்கு ஒரு சின்ன டோஸ் கொடுக்குற அதையும் போட்டு போமா ஸ்டாப் இல்ல அதுக்கு என்ன சொல்லுவாங்க சோபர் டோஸ் பாரு என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல்லுவான் சோபர் டோஸ்

பாபுஜி கொடுத்தா வெளியில வந்தான் ஆடி அடையப்பா சாமி அடையப்பா அப்படின்னு எந்த விஷயத்தோட்டில் இருக்க பாட்டில் இருக்க அடையப்பா ஒரு இப்படி போட்டாருன்னா மூணு கொடுத்தா எப்படி

நம்ம தென்னமரத்துக்கு கீழே உட்காந்து நிம்மதியா கொஞ்சம் இந்த கல் எல்லாம் போட்டுட்டு நிம்மதியா இருக்கிற தோட்டு இதெல்லாம் எடுத்துக்கலாம் நமக்கு ஆன்மீக இடத்துக்கு எல்லாம் எடுத்து ஓரளவுக்கு பார்த்தா அதுலயும் ஒரு விஷ்டம் இருக்கதான் சொல்லணும் ஏன்னா ஒண்ணு அப்படி இருக்கணும் இல்ல அப்படி இருக்கணும் இந்த நடுமுறை மாட்டியில் தத்தளிக்கிற மரும தண்ணியில இல்லையோ மீன் இன்னும் அது பொரிக்கவும் போடல என்ன இல்ல நடுவில் கொடுக்கணும் கொடுக்கணும் ஆடுறது இல்லை அந்த மாதிரி நிலத்தை நம்ம மாட்டிருக்கோம் இதுல விட்டு நம்ம மீதி வெளியில வரணும்னா எப்படி திரும்பி சமுதரத்துல போட்டா உயிர் வருமோ அது ஏதாவது தெரியாது ஏன்னா டூ லாங் வெளியில வந்தாச்சு நம்ம சமுதரத்துல இல்லாம ரொம்ப நேரம் ஆயிடுச்சு திரும்ப போட்டா ஜீவனம் உண்டோ அடியோ தெரியாது சட்டு பொரிஞ்சு தொலையா என்ன அதே மாதிரி நம்மள கடவுள்ட்ட அப்பனே குர்லாலா என்னுடைய சம்ஸ்காரத்தை எவ்வளவு சீக்கிரம் போஸ்ட் பண்ண முடியுமோ பண்ணு நான் சகிச்சு கொள்ளணுமா நான் சகிச்சு கொள்றேன் நீ கிளீன் பண்ணி உன்னுடைய கருட நாள் எடுக்கிறியா விலக்கு நீ எழுபது எடுத்தா நான் முப்பது முப்பது ஏத்துக்கணுமா அனுமதி அப்படின்னு சொல்லணுமா என்ன திருப்பி அந்த வாழ்க்கை அனுப்பினா நம்மளுக்கு ஒத்துறாலும் முடியாது எல்லாம் விட்டுட்டு வந்தவன இன்னைக்கு போய் திருப்பி போலான் எப்படி போவான் ஒரு சுக வாழ்க்கையில இருந்தவன் வச்சுப்பேன் பணக்காரம் பாட்டில விட்டாச்சு ஏற்கெட் ஹோட்டல் விட்டாச்சு ஃபைவ் ஸ்டார் விட்டாச்சு அந்த உழவெல்லாம் விட்டாச்சு மாம்சம் கறி மீன் சாப்பிட்றத விட்டாச்சு இன்னும் திடீர்னு போடாதா ஒரு குண்டு மாம்சம் சட்டம் தான் பத்து நாளைக்கு மேறிவிடும் அந்த வாழ்க்கை ஓவர் கடவுளை எனக்கு குழந்தை பருவத்தை திருப்பி கூட நான் என்ன இருந்தேன்னா முடியுமா நான் ஆன்மீகத்துக்கு ஏப்பா வந்தேன் குருநாதா திருப்பி நான் முப்பது வருஷம் முன்னே இந்த மாதிரி விட்டுனேன் என்னால் இருந்த முடியுமா நமக்கு எல்லாருக்கும் ஒரு சின்ன உள்ளூர் ஒரு ஆசைதான் ஆனா விட்டத விட்டாச்சு பிளேனுக்கு இப்ப பொம்பாயில இருந்து டெல்லிக்கு போறது ஒரு பிளேன் அது ஒரு பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன் உண்டு பியூவல் லிமிடெட் சப்ளை அது பெட்ரோல் ரிட்டோல் ஏதோ போடுறாங்க அந்த பாயிண்ட் தாண்டி ஆச்சுன்னா திரும்பி வரத்துக்கு முடியாது பெட்ரோல் கிடையாது போய்தான் ஆகணும் நம்ம அந்த மாதிரி நிலைமை மாட்டிட்டு இருக்கோம் ஓரளவுக்கு மலை மேல ஏறின அப்புறம் கீழே இறங்குறதுலாம் மேல போறதா ரெண்டு ஒண்ணுதான் கீழே வரவும் மழை என்ன மறுபடியும் ஏற விரும்புனா இத்தனை மறுபடியும் ஏறி ஆகணும் எப்படியோ பூச்சி பிடிச்சிட்டு ரெண்டு பேர் சகாயத்தை வச்சுட்டு ஒரு தடிய வச்சுட்டு முக்கி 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 மேல போனா அவனுக்கு உயிரே நடுவுல உட்கார முடியாது பின்னாடி போக முடியாது என்ன பண்ணணும் ஐயோ அவர் கழுவது முன்னாடி போயிட்டு இருக்காரு என்னான்னு முடியலையே என்ன நீ என் கழுவனா இது அப்படின்னா என்ன அர்த்தம் வாழ்க்கையை குறுக்கிக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுங்க நம்ம என்ன என்ன பிரேயர் பண்றோம் ஐயோ இன்னும் அறுபது வருஷம் எனக்கு வேணுமே என் குழந்தைக்கு கல்யாணம் ஆனோ பேருந்து கல்யாணம் ஆனோ கொள்ளு பேருந்து கல்யாணம் ஆனோ நான் இருந்து பார்க்க வேண்டாமா குமரனாவே இருந்தா அதுவும் முடியுமா

மறுபடியும் உணர்ந்து இதை நம்ம கை பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு சக்தி இருக்கா இல்லைன்னா அதுக்காக பிரேயர் பண்ண முடியுமா அத செய்யணும் புரியுதா ஏன்னா விட்ட தொட்ட கையை பிட்டை பிடிச்ச கையை நம்ம விட முடியாது அதனால தான் பாணிகிரகணம் திருமணத்துக்கு பாணிகிரகணம்னு பேரு இந்த தாலி கட்ட நூத்தணும் அது கொண்டு வந்து கிடையாது தங்க கழுத்துல இருக்கணும் ஒரு தாலி அதனால தான் அதை பத்தி சண்டை ஊற்றுவோம் அரை போன் பாய் வா வா ஒரு போன் பா அதுக்கு குண்டு உண்டா ரெண்டு முகம் இல்ல பாவா இல்லை பா வா உண்டும்பா என்ன பண்ணாரு தானே பாணிகிரகணம் தான் அதனால கையை பிடிச்சாச்சுன்னா விண்டு முடியாது ஐயோ கை பிடிச்சின்னு திட்டாவேம்பா அந்த ஊர்ல பழைய காலத்துல ஒரு பொண்ணை தழுவி ஆரம்பிச்சிக்கோ கை பிடிச்சி கையை பிடிச்சிட்டாட்டி அப்படின்னா கையை பிடிச்சா திருமண ஆனத்துக்கு சா இது இதுதான் சாஸ்திரம் இதுதான் சக்தி குரு கையை பிடிச்சாக்க அப்புறம் விட்டோம்னா நமக்கு ஒரே ஒரு டெஸ்டினேஷன் தான் அங்க இல்லாதவன் இங்கே இங்க இங்க இல்ல இதுக்கு கீழே குரு துரோகம் வந்தவனுக்கு நரகம் உண்டாது அவனுக்கு எப்ப ஏற்பட்ட நரகம் சிருஷ்டிச்சா கூட புதுசா போறாதுன்னு சாஸ்திரம் சொல்லிருக்கு குரு பக்தனுக்கு சொர்க்கம் எதுடான்னா இந்த லோகமா சொர்க்கம்னு ஒரு லோகம் இருக்கா குரு கூட அவன் நாய் மாதிரி அவன் படுத்துட்டு கொடுத்துருக்கா சொர்க்கம் நமக்குன்னு சொன்னான் இதுதான் ஆன்மீக சத்தியம் அதுக்கு நீங்க வேண்டிய ஒரு வழிபாடு என்ன மனோபாவம்ல ஏற்படுத்தின்னு சிரத்தை பக்தி நம்ம நன்மைக்காக தான் அவருக்கு ஒண்ணு ஒரு அளவுக்கு கூட வித்தியாசம் ஏற்பட போறதில்லை நீ ஏதாவா நீ ஏ தெய்வம் நீ அப்படின்னு சொல்றாலும் அவருக்கு அப்படி இல்ல சொல்றதுன்னா அதனாலே அவனுக்கு ஒண்ணு ஏற்பட இல்ல ஏற்பட போறது உங்களுக்கு இங்க வந்து ஒரு அளவுக்கு நம்ம சுய நன்மை சுய நலம் இல்ல சுய நன்மைக்காக நம்ம என் முன்னேற்றம் இல்லையா படிப்படிப்படியா நான் அந்த லட்சத்து வரைக்கும் நான் எப்படி போய் அடைய முடியும் அவருடைய சகாயம் இல்லாம முடியுமா முடியாது அது நான் வந்திருக்கோம் அந்த சகாயத்தை எனக்கு நிரந்தரமா எப்படி நீக்கி இருக்கணும்ன்றதை நான் எப்படியாவது உருவாக்கிட்டு கொள்ள வேண்டாமா எப்படி அவர் கையை நான் விட கூட பாபுஜி பாலா சொல்லிருக்காரு ஒருத்தர் ஏற்ப ஏத்தப்புறம் அவன் கையை எனக்கு விடுறதுக்கு அதிகாரம் கிடையாது குடிச்ச கை நான் விட மாட்டேன்

எல்லாம் கருடையன்னு சொல்றேங்க கருணா மூர்த்தின்னு சொல்றேங்க ஒருத நான் கை விடுத்தா மறுபடியும் கை கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்றாள் இருக்கா விட்டு பாருங்க அந்த குருநாதர்கள் எல்லாம் எப்போ ஒரு மடையாள்தான் ஒரு அளவுக்கு ஏன்னா அவானுக்கு ஒரு ஏக்கம் எப்படி குழந்தை வெள்ளில போறாங்க திரும்ப வருவரைக்கும் தாயார் ஊடல தான் நோகும் பேதரை படும் ஐயோ குழந்த வெள்ளியே குழந்தை வரலயே சைனி சும்மா புருஷன் கடன் வந்து தொலை நான் பயிச்சிருந்தான் தப்படி நான் உங்களுக்கு நான் இல்லையா நான் அப்படி தாயார் தான்னு அதே மாதிரி குரு சொல்றாரு என்ன குருவே பல தடவை சில பேர் போவா சில பேர் இவர் நான் எவ்வளவு வேலை இவனுக்கு தான் அவன் நான் எப்படி விழுறதுன்னு இல்ல நான் பாகூட்டி தாலாட்டி அப்படின்னு பாட்டு இருக்குல்ல சினிமால அதனால எப்படி தாய் உள்ளவோ குரு கதை போல ஆயிரம் தாய் உள்ளது சொல்லவன் விட்ட விட மாட்டான் அதனால நம்ம வந்து அவனை பத்தி துவேஷம் அவனை பத்தி போய் இதெல்லாம் சொல்றது தவறு ஏன்னா அவன் எதுக்கு நம்ம விட போறது இல்லைன்ற ஒரு ஒரு இது உறுதிதான் அவதான் நம்ம விட போறது இல்லை நம்ம லைஃப் இன் டேஞ்சர் ஒண்ணு இல்ல மருத்துவமனைக்கு போற யாருக்கோ ஒண்ணு தெரியாது இல்ல டாக்டர் வந்து பேஷண்ட் எடுத்து போதா நமக்கு எப்படி இருக்கு ஐயோ வாண்டா டாக்டர் காலு பிடிக்கணும் ஐநூறு ரூபா வாண்டா ஆயிரம் ரூபா நான் கொடுக்குறேன் எப்படியாவது குடும்பாக்கி விட்டுக்கிறதுக்கு போதும் சொல்றோம் ஒரு வார்த்தை டாக்டர் இத்தன் போ பேஷண்ட் நமக்கு எப்படி இப்ப கீழ் இடி இடிச்ச மாதிரி வருது குரு வந்து சரி போப்பா அப்படின்னு சொல்லிட்டாதான் நீங்க எல்லாரும் உம் இவெல்லாம் கூட என்ன எந்தசைஸ் பண்ணுவான் நீங்க செய்ய மாட்டேங்கு சாபி நீங்க எல்லாம் சின்னமாதிரி மாதிரி கரிசன் செய்ய மாட்டீங்க செய்ய முடியாது அப்ப வந்து காலால உதைச்ச பிள்ளைய வெள்ள அனுப்பிச்சுடுவான் அம்மாவால முடியாது குருவால முடியவே முடியாது ஆனா அத நம்ம அட்வான்டேஜ் எடுத்துட்டு இவனை நம்ம என்ன வேணா சொல்லலாம் என்ன வேணா செய்யலாம் கடவுள் தான் அவதாரம் எடுத்து பண்ணுவார் சம்பாதிப்பார் அந்த ஒரு விஷ பரீட்சை பண்ணாததோ அது நம்மளுடைய நன்மைக்காக இல்ல அப்படின்னு சொல்லி நான் இந்த சின்ன ஒரு உரையை முடித்து கொள்கிறேன்